ஊர்ல பழமொழி சொல்லுவாங்கல்ல, யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி, தேர்தல் வரும் பின்னே மத கலவரங்களை உண்டு பண்ணும் பாஜக முன்னே அப்படிங்கிறது தான் நடைமுறையா இருந்துட்டு இருக்கு. இங்க முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. முருகன் மேல சத்தியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வராது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. முருகன் எடுத்து வேலை எடுத்து அவங்க மூஞ்சிலே குத்த போறாரு, அதுதான் நடக்க போகுது.
துடைத்து எறிவோம் ஸ்டாலின்ஜி, அடுத்து நீங்கள் தான் அப்படிங்கிறாரு.
அது அதுதான் சொல்றேன். இது இப்ப சொல்லல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றீங்க நாடாளுமன்ற தேர்தலின் அப்ப. இன்னைக்கு மோடி அமித்ஷா இந்தியா முழுவதும் எங்க போய் பிரச்சாரம் பண்ணாலும் அவர்களை புலம்ப வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுதான் தமிழ்நாட்டினுடைய கெத்து, திராவிட இயக்கத்தினுடைய கெத்து. திமுக என்ன அப்படிங்கறத அவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. வேற என்ன பேச முடியும் அவர்களால? ஒரு இந்து கோயில் இருக்கும், பக்கத்துல சர்ச்சோ பள்ளி வாசலோ இருக்கும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய இடங்கள்லாம் டார்கெட் பண்ணி எப்படி ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடங்களை கலவரத்தை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்குது பாஜக. அதை தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்த விடாமல் தடுத்த ஒரே தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். அதனாலதான் அவங்களுக்கு இந்த கோபம். இன்னொருத்தன் புதுசா கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கட்சி ஆரம்பிச்சான். இவ்வளவு கலவரம் நடந்துட்டு இருக்குது இல்ல, அந்த படத்துல வர மாதிரி இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அங்க ஒருத்தன் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. நீதிபதி தீர்ப்பு எதிர்த்து போராடுறாங்க, மக்கள் போராடுறாங்க, அச்சமான சூழல். இத பத்தி ஒரே ஒரு கருத்து நீ சொன்னியா?
ரெண்டு தரப்புக்கும் ஆதரவாக பேசாமல் நடுநிலையாக போயிட்டாரு விஜய்.
ஆஹ் இது இதுதான் இதுதான் சங்கித்தனம், இதுதான் புதிய அடிமைகளினுடைய முகத்திரையை கிழிச்சவர் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். வாயே திறக்க மாட்டேன், ஓடி ஒளிஞ்சிக்குவேன், தொடநடுங்கி போய் பண பதுங்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னா நீ எல்லாம் ஒரு தலைவனா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுக மாணவரணி துணைச் செயலாளர் தமிழ் கா Amutharasan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை மண்ணில் போய் ஒரு மிகப்பெரிய ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக அந்த திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள், அதாவது இந்து மக்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்குது, நீதிமன்ற தீர்ப்பு அவமதிப்பு உள்ளிட்ட சர்ச்சைகளுக்கு மத்தியில் மதுரையில் முதல்வர்களுடைய உரை, எவ்வளவு நெருக்கடிகள் ஒன்றிய அரசு கொடுத்தாலும் நாங்கள் சிக்ஸர் அடிப்போம், பி டீம் சி டீம் எத்தனை டீம் வந்தாலும் நாங்கள் தான் சாம்பியன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறாரு, எழுதி வச்சுக்கோங்க ஸ்டாலின்ஜி, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக ஆட்சி துடைத்து எறியப்படும் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாரு. இது உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, தேர்தல் நெருங்கிடுச்சு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மத கலவரங்களுக்கான சமிகைகள் வருது அப்படின்னாலே ஊர்ல பழமொழி சொல்லுவாங்கல்ல, யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி, தேர்தல் வரும் பின்னே மத கலவரங்களை உண்டு பண்ணும் பாஜக முன்னே அப்படிங்கிறது தான் நடைமுறையாக இருந்துட்டு இருக்கு.
எல்லா மாநிலங்கள்லையுமே பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, ஐயோ எங்களுக்கு இந்துக்களுக்கு பாதிப்பு, இந்து கோயில்களுக்கு ஒன்று இந்துக்கள்னு இண்டிவிஜுவலை சொல்லி எங்களுக்கு பாதிப்பு அப்படிம்பாங்க, இல்லை இந்து கோயில்களுக்கு பாதிப்பு, ரெண்டுக்குமே ஆபத்து வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற க இதுதான் அவங்களுடைய ஃபார்முலா. இதுதான் எல்லா மாநிலங்கள்லையுமே பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அதை தான் தமிழ்நாட்டிலையும் பண்ணுறதுக்காக அவங்க முயற்சி எடுத்து தான் இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது இப்போ இப்போ கார்த்திகை தீபத்தை மட்டும் இல்லை, இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே நடுவுல ஜூன் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்க. இங்கே முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறதுக்கு அமித்ஷாலாம் வந்து இங்கே வந்து ஆள் பிடிக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வரப்போறாரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அங்கே வந்து பாரத் மாதா கி ஜெயகோஷம்லாம் போட்டு அதுலேயும் வந்து முருகன் மேலே சத்தியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வராது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. முருகன் எடுத்து வேலை எடுத்து அவங்க மூஞ்சிலே குத்த போறாரு, அதுதான் நடக்க போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் எல்லாத்துலேயுமே முருகனை சீட் பண்ணவங்க இவங்க. ஒரு மாப்பு துடைக்கிற குச்செல்லாம் வச்சுக்கிட்டு வேலெல்லாம் சொருவிக்கிட்டு நாங்கள் முருகன் சொல்லிட்டு அப்போவே முருகன் இவனுங்க மேலே செம்ம காண்டாயிட்டாரு, ஏண்டா ஏமாத்துறதுக்கு எங்க ஊருக்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தமிழ்நாட்டு மக்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக கட தமிழ் கடவுளும் சரி, பாஜகனுடைய சூழ்ச்சி வலைகளை நன்றாக புரிந்து கொண்டவர்கள். அதனால இங்கே அவர்களுடைய அரசியல் ஒருபோதும் எடுபடாது அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மிக தெளிவாக மதுரை மாநிலிருந்தே சூளுரைச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் மத கலவரங்கள் ஏற்படும், இந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனைகள் ஏற்படும். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இந்த பீகார் தேர்தல் அப்பவும் இந்த நாட்டினுடைய பிரதமர் அவருடைய தரத்தை தாழ்த்தி கொண்டு தான் ஒரு பிரதமர் அப்படிங்கிறதே மறந்துட்டு மலிவாக இஸ்லாமியர்களை பற்றி எவ்வளவு கேவலமான வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. அவர் இந்த நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர், ஊடுருவல்காரர்கள், அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு இந்த நாட்டினுடைய சொத்துக்களை கொள்ளடிக்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசினார் இந்த நாட்டினுடைய பிரதமர். தன்னை ஒரு பச்சை ஆர்எஸ்எஸ் காரனாக மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த புத்தி தான் வந்து பிரதமருக்கு தேர்தல் பரப்புரையில வந்துச்சு. அப்ப மோடியே அப்படிதான் பேசுறாரு அப்படிங்கிறப்போ அமித்ஷா பேசுறதுலாம் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது. இப்போ இந்த மா இதை தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ பாஜக ஆர்எஸ்எஸ் போட்டு கொடுத்திருக்கக்கூடிய திட்டம் தமிழ்நாட்டில் எடுபடாது. இப்ப இந்த தேர்தலுக்கு உங்களுக்கு என்ன தீபம் ஏத்துறதோ இல்லை கோவில் பிரச்சனையோ அதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை. இதை வச்சு இங்க அரசியல் தேர்தல் நெருங்குதுன்னா அரசியல்ல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டத்துல மண்டைக்காடுங்கிற ஊர்ல ஒரு கலவரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பாஜக வெற்றிகரமாக நடத்தி அதுல வந்து வெற்றி கண்டார்கள். இப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டுல மற்ற மாவட்டங்கள்லையும் ஆஹ் எங்கெங்கெல்லாம் சிறுபான்மையினர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அங்க ரத்தாறு ஓட விட்டு அதன் மூலமாக பாஜக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. அதைத்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எச்சரிக்கையாக நேற்று சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை
இல்லை, ஆனால் இந்த இந்த விவகாரத்தில் மத அரசியல் பண்ணுறது ஸ்டாலின் தான். இப்போ பங்காளி பங்காளியாக இருக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் நைனா நாங்கன்னு சொல்கிறாரு, நாங்கள் மாமா மச்சானாக இருக்கோம். இந்த விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை வந்து அமுல்படுத்தியிருந்தால் எந்த பிரச்சனையுமே வந்திருக்கிறாது. இதை வந்து ஒரு ஒரு நீதிபதி உத்தரவையும் தடுத்து, ரெண்டு நீதிபதி உத்தரவையும் தடுத்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அங்கே ஒரு கலவர சூழலை உருவாக்குறதே ஸ்டாலின் தான் அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணுறாரு.
இவங்க நீதிபதி நீதிமன்றம் அவமதிக்கணும், அவமதிப்பு, நீதிபதி சொல்றதை ஃபாலோ பண்ணல, சட்டத்தை மதிக்கணும் அப்படின்னெல்லாம் சாத்தான் வேதம் ஓதுது அப்படிங்கிறத நான் பார்க்க முடியுது. நான் சரி, உங்களுக்கு சபரிமலையில வந்து ஐயப்பன் கோயிலில் பெண்கள் போகலான்னு சொல்லிட்டு நீதிபதி தான் சொன்னாரு. என்னாச்சு? அமித்ஷா என்ன சொன்னாரு? மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தீர்ப்பு சொல்லணும். இவங்க நீதிபதி தான் தீர்மானிச்சுட்டு இருந்தாங்க. நீதிபதி கூட சொல்லக்கூடிய தீர்ப்பையும் நீங்க இப்படிதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய நம்பிக்கைக்கு தீர்ப்பு எந்த வகையிலையும் பாதிப்பு வரக்கூடாது, மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்லாம் அமித்ஷா இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாரு. அதையும் மீறி போனா லோயான்னு ஒரு நீதிபதிலாம் இருப்பார். அதை பத்திலாம் நம்ம விரிவா சொல்ல தேவையில்ல. இப்ப இதுதான் இந்த நாட்டில் நீதிகளுக்கும் நீதிபதிகளுக்கும் பாஜக மதிக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அந்த அளவுல தான் அவங்க மதிக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து நமக்கு வந்து சட்டத்தை பத்தியோ இல்லை வந்து நீதியை பத்தியோ சொல்லணும்னு எந்த அவசியம் இல்லை. நீதிபதியே எப்பேற்பட்டவர்னு தெரியும், நீதி எப்ப எப்படிப்பட்டது அப்படிங்கிறது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அதை அதை பகுத்து மறுபடி விளக்கி எந்த தேவையும் சொல்லவே தேவையில்லை. தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, அதாவது list of mosque in Tamil Nadu which were built after demolishing the Hindu temples. இது வந்து ரீக்ளைம் ஆஃப் டெம்பிள்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸும் பாஜகவும் சேர்ந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கு. அதில் தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் இந்து கோயில்களை அழிச்சிட்டு அதாவது தரமட்டமாக்கிட்டாங்களாம், அதன் மேலே பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்கு. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு பள்ளிவாசல்களை அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி எழுபத்தஞ்சு பள்ளிவாசல்கள் லிஸ்ட்டு இது வந்து ஆர்எஸ்எஸ் கொடுத்துருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இதே செங்கல்பட்டில் காஞ் செங்கல்பட்டு மாவட்டத்தில் காஞ்சிபுரம், கர்காப்பட்லா, கோவளம், மூணூர்பேட்டை, பல்லாவரம், ராஜ்கோயில்பேட்டை, ராம்பூர், ராயப்பேட்டை, வாலாஜாபாத், அதே போல் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஆனைமலை, கோயம்புத்தூர், சிவசமுத்திரம், மதுரை டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த இது, அதே மாதிரி வந்து ஒவ்வொரு North Arcot district, Tiruchirappalli district, Thanjavur district, Salem, Ramanathapuram, இப்படி எல்லா மாவட்டத்துலேயும் நூற்றி எழுபத்தி ஐந்து பள்ளிவாசல்கள். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஆந்திர பிரதேஷில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டெம்பிள், அதை நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோயில் அடிச்சுட்டு பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்க. அசாமில் ரெண்டு, பீகாரில் எழுபத்தி ஏழு, டெல்லியில் எழுபத்தி ரெண்டு, இப்படி மொத்தமா இந்தியா முழுக்க இருபது மாநிலங்கள்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு கோயில்களை இடிச்சிட்டு பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கு, அதெல்லாம் நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுது பாஜகவும் ஆர்எஸ்எஸும். இப்ப இதுல யாரு மத கலவரத்தையும் அரசியலையும் ஏற்படுத்துறாங்க? மத அரசியலை யாரு கையில எடுத்திருக்கிறாங்க? இவங்களுக்கு எப்படி இந்த இந்த தகவல்கள் எப்படி கிடைச்சிச்சு? அப்ப எங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் இந்துக்கள் ஒன்றாக இருக்கிறாங்களோ, எங்கெல்லாம் இந்து கோயில்களும் மற்ற சிறுபான்மையினர்கள் வழிபாட்டு தலங்களும் ஒன்றாக இருக்குதோ, அங்க எந்த பிரிவினையும் இல்லையோ அங்கெல்லாம் கலவரத்தை ஏற்படுத்தணும். நீங்க வட மாநிலங்கள்ல மற்ற மாவட்டங்கள்ல என்ன பண்றீங்க? நீங்க அதே போல கிறிஸ்துவ தேவாலயங்கள், கிறிஸ்துவ பேராலயங்கள் இருக்கிற இடங்கள்ல ஒரு மதத்தை வழிபடுவதற்கும் அவர்களை கருத்துக்களை பரப்புறதுக்கும் யாருக்கும் எந்த தடையும் கிடையாதுன்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஞாயிற்றுக்கிழமைகள்ல சர்ச்சுக்குள்ளார போய் அவங்கள தாக்குதல் நடத்துறீங்க. கிறிஸ்துமஸ் நேரங்கள்ல தேவாலயங்களினுடைய முகப்புல இருக்கக்கூடிய அந்த அந்த தேவ இறை தூதர்களுடைய படங்கள், அந்த சிலைகள்லாம் அடிச்சு உடைக்கிறீங்க. எங்கெங்கெல்லாம் இந்தியா முழுவதும் ஒரு இந்து கோயில் இருக்கும், பக்கத்துல சர்ச்சோ பள்ளிவாசலோ இருக்கும், அந்த மாதிரியான இருக்கக்கூடிய இடங்கள்லாம் டார்கெட் பண்ணி எப்படி ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடங்களை கலவரத்தை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்குது பாஜக. அதை தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்த விடாமல் தடுத்த ஒரே தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். அதனாலதான் அவங்களுக்கு இந்த கோபம். ஏன் இது ஒன் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த இடத்துல இன்னைக்கு அதிமுக ஆட்சியில இருக்குது அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு அமைதியாக இருந்திருக்காது. தமிழ்நாடு இன்னைக்கு தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருந்திருக்கும், இருந்திருக்காது.
அமைதியாக இருந்திருக்குங்கிறாரு. நீதிமன்ற தீர்ப்பை நீங்க அமல்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மத பதட்டம் வந்திருக்காதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அதாவது பாபர் மசூதிக்குள்ளார கொண்டு போய் ராம் லல்லான்னு ஒரு சாமி சிலையை வச்சு அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அதன் பேர்ல எத்தனையோ மக்கள், இந்து சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் வெட்டுப்பத்து குட்டு குத்துப்பட்டு செத்து ரத்தாறு ஓடி இந்த நாடு என்ன கதி காணுச்சு அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு அதிமுகவினுடைய அதிமுக அப்படிங்கிறது திராவிட இயக்க கட்சியா இல்லை, இன்னைக்கு அது வந்து முழுக்க முழுக்க பாஜக ஆர்எஸ்எஸ் கட்சியா மாறிடுச்சு. இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஏன் பள்ளிவாசல் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தூண்ல போயிட்டு விளக்கேத்துனா என்ன தப்பு, நாங்க ஆட்சிக்கு வந்து அதை போய் ஏத்துவோம் அப்படிங்கிறாங்க, நாங்க அனுமதிப்போம், நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன நடக்கும்? பாஜக ஆர்எஸ்எஸ் ரொம்ப யோகிய சிகாமணிகளா இருக்கிறாங்களா? இவர்களுடைய வரலாறு என்ன, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாதா? அப்ப அங்க என்ன என்ன மாதிரியான ஒரு பதட்டமான சூழலை ஏற்படுத்துவாங்க? அதிமுகவினுடைய அபிஷியல் டிவி சேனல்ஸ் இந்து மக்களுக்கு எதிராக திமுக செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுது. அப்ப இது யாருனுடைய குரல்? இது பாஜக ஆர்எஸ்எஸ் குரல், இது இந்துத்துவ அமைப்புகளினுடைய குரல். இப்ப அந்த குரலுக்கு இன்னைக்கு அதிமுக மாறிடுச்சு. அவங்களே நினைச்சாலும் அதுல இருந்து வெளியில வர முடியாத அளவிற்கு இன்னைக்கு பாஜகவினுடைய பிடியில, ஆர்எஸ்எஸ் பிடியில இருந்த அதிமுக இன்றைக்கு முழுமையாக கொள்கையெல்லாம் நீர்த்தி போய் ஆர்எஸ்எஸ் ஆக மாறிடுச்சு, பாஜகவும் மாறிடுச்சு, ஒரு இந்துத்துவ அமைப்பாக மாறிடுச்சு. சிறுபான்மையினர்களை ஒடுக்கக்கூடிய வேலையை ஆர்எஸ்எஸ் பண்ணதுன்னா உங்களுக்காக இங்க இருந்து நாங்க பண்றோம் அப்படின்னு அடியாள் வேலையை செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு அதிமுக செஞ்சிட்டு இருக்குது.
அதை தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பழைய அடிமைகள் புதிய அடிமைகள்னு சொல்றாரு. நீ வந்து இன்னொருத்தன் புதுசா கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கட்சி ஆரம்பிச்சான். ஒருத்தவனுக்கு ஒரு கட்சியினுடைய ஒரு கட்சி எப்படி தெரியுமா இயங்கும்? அந்த கொள்கையின் அடிப்படையில தான் இயங்கும். ஒரு கட்சியினுடைய அடையாளம் எது? ஒரு தனி மனிதர்கள் கிடையாது. ஒரு கட்சியினுடைய அடையாளம் அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகள். அந்த கொள்கையை வச்சுதான் தொண்டர்கள் வருவாங்க, மற்றவர்கள் வந்து ஈர்க்கப்படுவாங்க. அப்படிதான் ஒரு கட்சி இயங்கும். அப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சோன்னு சொல்லி எங்களுடைய கொள்கை என்னன்னு நீங்க கேட்கக்கூடாது. ஆனா கொள்கை எதிரி யார் அப்படின்னா பாஜக அப்படின்னானுங்க. ஆனா நீ இவ்வளவு கலாபரம் நடந்துட்டு இருக்குது இல்ல, அந்த படத்துல வர மாதிரி இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அங்க ஒருத்தன் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. நீதிபதி தீர்ப்பு எதிர்த்து போராடுறாங்க, மக்கள் போராடுறாங்க, அச்சமான சூழல், இஸ்லாமியர்கள் வந்து ஒரு பதட்டமான சூழல்ல பயத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நேத்து வரைக்கும் அண்ணன் தம்பியாக ஒன்னா புழங்கிட்டு இருந்தவர்கள் மத்தியில ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒட்டுமொத்த அமைப்புகளும் அங்க போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அங்க அத இத பத்தி ஒரே ஒரு கருத்து நீ சொன்னியா?
அது விளக்கம் கொடுத்துட்டாரு.
என்ன விளக்கம் கொடுத்த?
நாஞ்சில் சம்பத் கொள்கை பரப்பு செயலாளர் சொல்றாரு, ரெண்டு தரப்புக்கும் ரெண்டு தரப்புக்கும் ஆதரவாக பேசாம நடுநிலையா போயிட்டாரு விஜய்.
ஏங்க ஆஹ் இது இதுதான் இதுதான் சங்கித்தனம், இதுதான் புதிய அடிமைகளினுடைய முகத்திரையை கிழிச்சவர் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இப்ப கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு வாயே திறக்க மாட்டேன், ஓடி ஒளிஞ்சிக்குவேன், தொடநடுங்கி போய் பண பதுங்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னா நீ எல்லாம் ஒரு தலைவனா? அப்போ உங்க உங்களுடைய யோகிதை என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு எதிராக இவர்களெல்லாம் இன்னைக்கு இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஆதரவாக விஜய் இருக்கிறாரு, பாஜகவுக்கு அடிமையாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இப்ப இதற்கு எதிராக யாரெல்லாம் வாய் பேசி வாய் பேசாம பயந்துட்டு இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் பாஜகவினுடைய ஏவல் நாய்கள் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு வெளிப்பட்டுருச்சு. இதெல்லாம் பாஜகவுக்கு ஆத்திரம். அதனாலதான் அமித்ஷால இருந்து இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லுங்க வரைக்கும் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வீழ்த்திடுவோம் அப்படிங்கிறாங்க.
துடைத்து எறிவோம் ஸ்டாலின்ஜி, அடுத்து நீங்க தான் அப்படிங்கிறாரு.
அது அதுதான் சொல்றேன். இது இப்ப சொல்லல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றீங்க நாடாளுமன்ற தேர்தலின் அப்ப நீங்க தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுவதும் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம் தான் பண்ணீங்க. உங்களை தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டுக்குள்ளார வந்தாலும் சரி, இந்தியாவில் எங்க போனாலும் உங்களை பின்னாடியே விரட்டிக்கிட்டே இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா நீங்க யாரை சொல்றீங்களோ அதே தலைவர் தான், மு க ஸ்டாலின்ங்கிற தலைவர் தான். இன்னைக்கு அதையும் தாண்டி உதயநிதி ஸ்டாலின் பத்தி பேசுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு இளம் தலைவராக எங்களுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் இன்னைக்கு மோடி அமித்ஷா இந்தியா முழுவதும் எங்க போய் பிரச்சாரம் பண்ணாலும் அவர்களை புலம்ப வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுதான் தமிழ்நாட்டினுடைய கெத்து, திராவிட இயக்கத்தினுடைய கெத்து. திமுக என்ன அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. வேற என்ன பேச முடியும் அவர்களால? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பத்தி அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
இப்போ இந்த திருப்பரங்குன்றத்தில் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக திமுக செயல்படுது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த சிறுபான்மை ஓட்டும் விழாது, பெரும்பான்மையான இந்துக்கள் ஓட்டும் விழாது, திமுக நடுத்தருவில் நிற்க போகுதுன்னு அண்ணாமலை சொல்றாரு.
நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கிறது யாரு அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். நீ வந்து நீ இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டு அதே இந்துக்கள் தான் உன்னை ஓட ஓட விரட்டி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய பூத்திலே பத்து ஓட்டு வாங்க வச்சது அதே இந்துக்கள் தான். தமிழ்நாட்டில் பாஜகவையும் தாமரையும் மலர விடாமல் இங்க வந்து விரட்டி அடிக்கிறதும் அதே இந்துக்கள் தான். அதனால நீங்க இந்து இந்துக்கள்னா யார்? பாஜக எங்களுக்கு சர்டிபிகேட் தரணுமா? அவங்க என்ன ஆஃபீஸ் நடத்திட்டு இருக்கிறாங்களா? ராயல்டி சர்டிபிகேட் கொடுக்குறாங்களா பாஜக? அதனால பாஜகவுக்கு எந்த யோகியதையும் கிடையாது. பாஜக அதே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நேற்று சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய எந்த சூழ்ச்சிகளையும் எடுபடாது, தந்தை பெரியார் ஏற்றி வைத்த சமத்துவ தீபம் தான் இங்க மலரச் செய்யும், அதுதான் இங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்ல இருந்து எல்லாருக்கும் அரசியல் புரிதல் அப்படிங்கிறது இருக்குது. நீங்க இப்ப இல்ல, நீங்க எழுபதுகள்ல தொடங்கி எண்பதுகள் தொடங்கி தொண்ணூறுகள் தொடங்கி இப்ப வரைக்கும் தொடர்ந்து தமிழ்நாட்டுல மதக்கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சி ஏற்படுத்திங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ரெண்டுல எல்லாம் மதமாற்றம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த லாவண்யான்னு ஒரு மாணவி இறந்து போய் தமிழ் முதலமைச்சருடைய வீடெல்லாம் முற்றுகைக்கிட போய் சிபிஐ விசாரணையெல்லாம் அப்படி மதமாற்றம் நடவடிக்கைகள் இல்லை அப்படின்னு. அப்ப எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் மதத்தை மட்டுமே வச்சு ஒரு இழிவான அரசியலை செய்யக்கூடிய ஒரு கேடுகட்ட கட்சி எது அப்படின்னா பாஜக. இன்னைக்கு நடுத்தெருவுல நிக்க வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அளவுல இன்னைக்கு உங்களை மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப நீங்க தொடர்ந்து இதே மாதிரி பேசுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவினுடைய தனி மெஜாரிட்டியினுடைய வெற்றி அப்படிங்கிறது உறுதிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் சாம்பியன் முதல்வர் ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. கூட்டணி வலிமையாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போது கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஒரு பக்கம் தாவேக்காவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க, விசிகாவும் தாவேக்காவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்கன்னு ஒரு கருத்து உலா வந்துக்கிட்டு இருக்குல்ல, எதன் அடிப்படையில் சாம்பியன் ஆவார்னு சொல்கிறேன்?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் ஐந்து ஆண்டுகளா எல்லாமே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வா வீட்டுக்கு வெளில வந்து வானத்தை பார்த்து இருபது அமாவாசைகள்ல இந்த ஆட்சி கலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜி பூம் பா அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியம் சொல்லிட்டு போனாரு. எல்லா கட்சியில இருக்கிறவங்க, எதிர்கட்சியில பாஜகவா இருக்கட்டும், மற்ற எதிர்தரப்பா இருக்கட்டும், திமுக கூட்டணி உடஞ்சிடும், ஐயோ அங்க உள்ளார விரிசல் அங்கங்க. அத
காங்கிரஸுடைய பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திச்சு ஆலோசனை பண்ணிட்டு போயிருக்கிறாரு.
காங்கிரசினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி என்ன பொறுப்புல இருக்கிறாரு? அவர் என்ன டெல்லி மேலிடத்தினுடைய பார்வையாளரா? அவருக்கு ஏதாச்சும் டெல்லி மேலிடம் வந்து அனுமதி கொடுத்து பேசிட்டு இருக்குதா? இங்க ஏதாச்சும் கொளுத்து போய் ஏதாச்சும் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் காங்கிரஸ்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம எடுத்துக்கணும்னு காங்கிரஸுக்குன்னு மாநில தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, காங்கிரசினுடைய தலைவராக ஒருத்தர் இருக்கிறாரு, டெல்லியில இருக்கிற தலைமை. அப்ப அவங்க ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. அந்த அபிஷியலா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர போனே வந்தவன் சொல்ற கருத்தெல்லாம் காங்கிரசினுடைய கருத்துன்னு எடுத்துக்க முடியாது. அதே போல விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் மிக தெளிவா சொல்லிட்டாரு. எங்க அவருடைய நிலைப்பாடு என்ன, விசிகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத மிக தெளிவா சொல்லிட்டாரு. அப்ப திமுகவினுடைய கூட்டணி அப்படிங்கிறது காங்கிரஸோடையும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, கம்யூனிஸ்டுகளும் சரி, இஸ்லாமிய அமைப்புகளோடும் சரி, எல்லாரோடையும் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு சூழல் நட நடந்துட்டு இருக்குது. அப்ப அதை குலைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு சில அடிபொடிகள்லாம் வந்து அல்லு சில்லுகள்லாம் ஏதாச்சும் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்குங்க. அதை பத்திலாம் நம்ம மைண்ட் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த கட்சியினுடைய அபிஷியல் தலைவர்கள், உண்மையானமே கட்சி பொறுப்புல கட்சிக்குன்னு தலைவர்கள் இருப்பாங்களா, அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் இறுதியாக பரிசீலிக்கப்படுமே தவிர இது ரெண்டு தலைவர்கள் ரெண்டு கட்சிக்கு உட்பட்டது இல்லை. சும்மா ஏதாச்சும் Facebookல போடுறவன் விளம்பரத்துக்காக பதிவு போடுறவன் போய் தேடி அதை பற்றிலாம் நம்ம அதை பற்றி நம்ம பொருட்படுத்த தேவையும் கிடையாது, அவசியமும் கிடையாது. இதெல்லாம் பார்த்து என்ன எடப்பாடி பழனிசாமி என்ன சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர அதனால வேற ஒரு பயனும் அமைய போறதே கிடையாது.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.